வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலிண்டர் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் வந்து நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Bharat Petroleum, Indian Oil, Hindustan Petroleum உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் வீட்டு உபயோகத்துக்கும் வணிக பயன்பாட்டிற்குமான சமையல் சிலிண்டர்களை நாடு முழுவதும் விநியோகித்து வருகின்றன. விலை நிர்ணயத்தில் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை, அமெரிக்க டாலருடன் ஒப்பிடுகையில் ரூபாயின் மதிப்பு ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதன்படி ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளில் சமையல் சிலிண்டர் விலைகள் மாற்றப்படுவது வழக்கம். இம்மாதம் வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி சென்னையில் வணிக பயன்பாட்டுக்கான 19 கிலோ சிலிண்டர் விலை 34 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1789க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வீட்டு உபயோகத்திற்கான 14.2 கிலோ சிலிண்டர் விலை மாற்றமின்றி 888 ரூபாய் 50 காசுக்கு விற்பனை தொடர்கிறது. 2023 டிசம்பரில் வணிக சிலிண்டரின் விலை 1980ஆக இருந்தது. அதிலிருந்து மொத்தம் 201 ரூபாய் வரை விலை குறைந்துள்ளது. இந்த ஆண்டில் மட்டும் மார்ச் மாதத்தில்தான் 5 ரூபாய் 50 காசுகள் உயர்வு காணப்பட்டது. மற்ற மாதங்களில் தொடர்ச்சியான விலை குறைவு ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.